நண்பர்களே வணக்கம். இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறோன்னு கேட்டிங்கன்னா, இவங்க ஜென்மம், இவங்க ஜென்மம் இருக்குல்ல, இவங்க ஜென்மம் வந்து வீட்டிலேயே வந்து ஒருத்தவங்க இருக்கிறாங்க.
எங்க ஜென்மம் இல்லை, உங்க
யாரு? இவர் இருக்காங்களா?
நரிகோரம் கூட்டம்.
அவங்க அம்மா வந்து சோறு போட மாட்டேங்கிறாங்களாம். எங்களை சோறு போடு சோறு போடுன்றாங்க. நாங்கள் வெளியூரில் இருக்கிறோம். என்ன நியாயம் இது? பெத்தவன் வந்து பக்கத்துலேயே இருக்கிறான், கூடவே இருக்கிறான். பெத்த பையன் கூடவே இருக்கிறான், சோறு போட மாட்டேங்கிறான். இதுக்கே சோத்து கடை வச்சுருக்கானோ. சோத்து கடை இருக்குல்ல, சோத்து கடை வந்து ஹோட்டல் வச்சுருக்காங்களாம். இவனுக்கு இங்கே பட்டியை போட்டுக்கிட்டு அங்கே நிறைய பேருக்கு அன்னதானம் வழங்குறாங்களா. அன்னதானம் வழங்கி என்ன பண்ணுறது? அன்னதானம் வழங்கி வெறும் என்னதானமாக போடுவையா.
அவன் பேரன் வேற ஏதாவது பதில் போட்டிருப்பான்.
இங்கே வீட்டில் ஒருத்தவங்க பட்டினியாக கிடக்குறாங்களாம். அவர் வந்து அங்கே கடைக்கு வர்றவங்களாம் சாப்பிட்றீங்களா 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 சாப்பிட்றீங்களான்னு கேட்டுட்டு இருக்காராம். நாங்கள் போனால் அங்கே அவர் தம்பி என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் பெத்த பாவத்துக்கு ஏதோ சோறு போடுங்கன்றாங்க. நாங்கள் எங்கே போய் போடுறது? அவங்க இருக்கிறது 4 கிலோமீட்டரு. பக்கத்துலேயே இருந்தால் அடிக்கடி சோறு போடலாம். பக்கத்தில் இருந்தோம், அவங்க எங்களை இருக்க வைக்கல. அது அவங்க எண்ணங்கள் அப்படி. அதனால் நாங்கள் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள் பார்ப்போம். பக்கத்துலேயே இருந்தால் ஏதோ சோறு கொடுக்கலாம். பக்கத்துலேயே இல்லாமல் எப்படிங்க சோறு கொடுக்க முடியும்? சோறு கொடுங்க சோறு கொடுங்க சோறு கொடுங்கன்னு எங்களை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. எதை நம்மளை இவங்களை பெத்தாங்களேன்னு சொல்லி கொஞ்சமாக சரி போகிறப்பெல்லாம் அப்போ போய் கொடுத்துட்ருக்கோம். அது நியாயமானது. எங்களுக்கு கொடுக்கலையே சோறு கொடுக்கலையே சோறு மோவன் இருக்கிறான். அம்மாவும் அவங்க வீட்லேயே படுத்து கிடக்குறாங்க.
டீ யாரும் நான் குடும்பம் சூடு தலை வலிக்குது.
பாவம், சோறு இல்லாமல், சோறு இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் அதை பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குது. பாவம். போ மக்களே, நீங்களை வந்து கமெண்டில் சொல்லுங்கள், அப்படியேப்பட்டவன் யாருன்னு கேளுங்க. வந்து அப்படியேப்பட்ட மனுஷனை அவன் பார்க்கறது மிருகம். சொல்கிற பேச்சு கேட்க மாட்டேறான் அவன். யார் சொன்னாலும் காதில் வாங்க மாட்டான். அப்படியே போகிறான், பைத்தியக்கார மாதிரி வரான், பைத்தியக்கார மாதிரி போகிறான். தாய் பட்டினி கிடக்குது. அம்மா ஒரு வேளை சோறு தின்னி அம்மா. அவங்க என்ன பண்ணுறாங்க தெரியுமா? அவங்களுக்கு இருக்கிறதுக்கு இடம் கொடுத்துருக்குறாங்க. இடம் வாங்கி வச்சுருக்காங்க டவுனில், அருமையான இடம். இப்போ அதில் இடத்த வீடு கட்டிட்டு நீ வாழ்ந்துட்டு இருக்கிற. பெத்த வயிறு பத்தி எரியாது. பெத்த வயிறு பத்தி எரிஞ்சு யாரும் வாழ முடியாது. இதுதான் உண்மை. நல்லா ஞாபகம் வச்சுங்க. பெத்த வயிறு மட்டும் எரியக்கூடாது. எந்த வயிறு வேணாலும் எரியலாம், ஆனால் பெத்த வயிறு மட்டும் எரியவே கூடாது.
ஐயோ, ரகசியமா சொல்லுங்க.
பெத்த வயிறு எரிஞ்சு போச்சுன்னா அவ்வளோதான், அந்த குடும்பம் அது அப்படியே அவங்க சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருக்கும். பாவத்தை சேர்க்கறது அர்த்தம். நல்லா வயிறார சோறு போடுங்க பெற்றவங்களுக்கு. பெற்றவங்களுக்கு நீங்கள் கடைசியாக செய்கிற வேண்டிய இதுதான், வேறு எதுவுமே கிடையாது. அவங்க எதுவுமே எதிர்பார்க்க மாட்டாங்க. ஒரு வேளை சோறு போடுவானான்னு எதிர்பார்ப்பாங்க.
பட்னியாக போட்டு வைக்கிறது. நீங்கள் எப்படி பட்னியாக கிடந்தா அவு அவுன்னு அலையிறீங்க, எங்கே போய் சாப்பிடலாம், எங்கே போய் சாப்பிடலாம், என்ன சாப்பிடலாம், என்ன சாப்பிடலாம் அப்படின்னு. அது மாதிரி தாங்க அவங்களும். அவங்களுக்கும் ஒரு வயிறு இருக்குது, நம்ம வயிறு மாதிரி தான் அவங்களுக்கும். அதனால் பெற்றவங்களை பட்டினி போடாதீங்க. முக்கியமாக இவருக்கு சொந்தக்காரருக்கு தான் அந்த பதிவு. அவசியம் பார்த்துட்டு இந்த பதிவை பார்த்துட்டு நாலு பேர் தெருவுக்காரங்க காரி துப்புங்க. விருத்தாத்தை சேர்ந்த தெருவுக்காரங்க காரி துப்புங்க. இல்லைனாலும் பரவாயில்ல, துப்புனாலும் பரவாயில்ல, அவன் தொடச்சிக்குவான். நீங்கள் துப்புனாலும் அவன் தொடச்சிப்பான், பரவாயில்ல. நன்றி, வணக்கம். மறக்காமல் என் சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் ஆள் கட்டுங்க.
திருப்பி வந்து VIRUDHAI மணிகண்டன் கதை நாளைக்கு.
ஆமாம், நன்றி.